ஓம் நமோ நாராயணாய நமக. ருத்ரோ பகுசிரா பப்ரூ விஸ்வயோனி சுச்சீஸ்ரவாஹ அமிர்தசாஸ்வதஸ்தானூர் வராரோகோ மகாதபாக. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். நாம் இன்றைக்கு பார்க்க போகும் திருநாமம் நூற்றி பதினெட்டாவது திருநாமம் விஷ்வயோனிஹி. அதை என்ன மீனிங்னு பார்த்தோன்னா அனைத்து உயிர்களையும் அரவணைப்பவர், அதாவது விஸ்வயோனையே நமக. இந்த விஸ்வயோனையே நமகத்தினுடைய எம்பெருமானுடைய பெருமையும் அதனுடைய கதையும் பற்றி பார்ப்போமா? வாருங்கள், கடைசி வரை பாருங்கள். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராவணன் வதம் முடித்து புஷ்பக விமானத்தில் சீதையோடும் லக்ஷ்மணனோடும் வானர்களோடும் விபீஷணனோடும் வந்து ராமர் வந்து அயோத்தி அயோ அதாவது அயோத்திக்கு செல்லும் வழியில் பிரயாகையில், அதாவது என்னென்னா அலகாபாத்தில் உள்ள பரத்வாஜ ஆசிரமத்திற்கு விமானத்தை நிறுத்த சொன்னாராம். அப்போது நான் வனவாச காலத்தில் பரத்வாஜ ஆசிரமத்திற்கு சென்றபோது அவர் எனக்கு விருந்தளி விரு விருந்தளிக்க கூப்பிட்டிருந்தாராம். ஆனால் அப்போது நான் வனவாசம் இருந்ததனால் நான் வந்து இப்போதைக்கு நான் சாப்பிடலை, நான் எப்போ வன வன வனவாசம் இது முடியுதோ அப்போ வந்து நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னதுனால அதுக்கு நீங்கள் வந்து அயோத்தியிலேருந்து போகிற வழியில் அந்த பரத்வாஜ ஆசிரமத்தில் சென்று நம்ம வந்து விருந்து உண்ணலாம் அப்படின்னு அந்த பிரயாகையில் விமானம் நிறுத்தப்பட்டது. வானர்கள் வானர் சீதா பர எல்லாரும் ஆசிரமத்துக்கு நுழைந்த போது பரத்வாஜ் ரொம்பவே சந்தோஷமடைந்து அவர் என்ன செஞ்சாரா, ஆனால் எல்லாருக்கும் விருந்துக்கு ஏற்பாடு செய் ஏற்பாடுகள் விரைந்து செய்தார்களாம். அப்போது அனுமனை அழைத்து ராமா ராமன் அங்கே அயோத்தியில் பரதன் நமக்காக காத்து கொண்டிருப்பார், அவரிடம் போய் நீ சொல்லிவிடு, இங்கே நான் விருந்தை முடித்துவிட்டு விரைவில் வருகிறேன் என்று சொல்லிவிடும். உடனே அனுமனும் வானில் பறந்து அயோத்தியை வந்து சென்றாராம். சென்று அங்கே போய் ராமர் சொன்ன செய்தியெல்லாம் சொல்லிவிட்டு சொல்லிவிட்டு திரும்பி அங்கேயே இல்லாமல் அவர் திரும்பி வந்து பிரயாகைக்கு திரும்பினாராம். அப்போது ராமர் மற்ற வானர்களோடு விருந்துண்ண பந்தியில் அமர்ந்து விட்டாராம். பாதி பந்தியில் பாதி பந்தி போயிட்டே இருக்கிறப்ப அப்போ வந்து அனுமன் ஆசிரமத்துக்குள்ளே நுழைந்த நுழைஞ்சாராம். அப்போ அவர் அமர்வதற்கு இடமே இல்லையாம். அப்போது அனுமனே நீங்கள் அடுத்த பந்தியில் சாப்பிடலாம் என்றாராம் பரத்வாஜ். அதற்குள் அனுமனை இங்கே வா என அழைத்த ராமர் தன் எதிரில் அமரச் சொன்னாராம். தான் உண்டு கொண்டிருந்த அந்த வாழை இலையின் நடுப்பகுதி தன் கையால் வருடினாராம். அது அதில் வந்து இடைநரம்பு உண்டானதாம். அதான் தெரிஞ்சுக்கங்க, வாழை இலையில் எப்படி இடைநரம்பு உண்டானுச்சுன்றது இதான். இவ்வாறு வாழை இலையை இரண்டு பகுதிகளாக பிரித்த ராமர் தான் உண்டு கொண்டு நான் நாம் அவரே சாப்பிட்டுக்கிட்டு இருந்த உணவில் வந்து ஒரு பகுதியை எடுத்து இலையில மற்றொரு பகுதியில் வைத்து அனுமனை உண்ணச் செய்தாராம். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து திருமங்கை ஆழ்வார் இதை ஒரு பாசுரத்தில் பாடியிருக்கிறாராம். அதனால் என்று பாடினாராம். இந்த பாசுரத்தில் வந்து திருவரங்கநாதனே, நீ ராமவதாரத்தில் அனுமனை வேறு ஜாதி என்று என்றோ விலங்கு என்றோ குரங்கு என்றோ கூறி நிராகரிக்காமல் அவரிடம் மிக சிறந்த அன்பை வைத்து அவரை அரவணைத்து கொண்டு அவர் செய் அவர் செய்த உதவிகளுக்கு கைமாறி என கூறி அவர் அவர் அவரோடு ஒரே இலையில் நீ உருந்து விழு விருந்து உண்டாயே. அவ்வாறு மிக தாழ்ந்தவனான நான், அதை அவர் சொல்லுகிறார், நான் அடியேனை நீ அணைத்து ஏற்றருள வேண்டும் என வேண்டி என் திருவடிகளை வந்தடை நான் தான் நான் வந்து உங்கள் திருவடிகளை நான் வந்தடைந்தேன் என்று பிரார்த்திக்கிறாராம். யாரு? திருமங்கையாழ்வார். அவ்வாறு அரங்கனும் ஆழ்வாரை அணை அணைத்து அனைத்தும் உகந்தான். இதிலிருந்து தன்னுடைய அடியார்கள் அடியார்கள் எக்குலத்தவர்களாக இருந்தாலும், அதாவது எந்த சமுதாயத்தில் எந்த நிலையில் உள்ளவர்களாக இருந்தாலும், எத்தகைய இயல்புடையவராக இருந்தாலும் அவரிடம் எந்த ஏற்றத்தாழ்வும் பாராமல் தன்னோடு அணைத்து கொண்டு அருள்பவராக திருமால் திகழ்கிறார் என்பதை அறிய முடியுதல்லவா? விஸ்வம் என்றால் அனைவரையும் என் அனைவரையும் என்று பொருள். யோனி என்றால் அணைத்து கொள்பவன், அனைத்து கட்டி பிடிச்சு கொள்வான். அடியார்கள் அனைவரையும் தன்னுடன் அணைத்து கொள்வதால் திருமால் விஸ்வயோனி என்று அழைக்கப்படுகிறார். அதுவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் நூற்றி பதினெட்டாவது திருநாமம் விஸ்வயோனையே நமக என்று தினமும் சொல்லி அருளும் அன்பர்கள் எப்போதும் துணையாக திருமால் இருந்து அவர்களை தாங்குவார். எவ்வளோ அழகான இது பாருங்கள். அதாவது என்னென்னா, அந்த வாழை இலைக்கே சொல்லுவாங்க அப்போவே, அந்த வாழை இலைன்றது ஒன்று தான் இருந்துச்சு. அது வந்து ராமர் அவதாரத்தில் நடுப்புற ஒரு கோடு போட்டு அனுமனுக்கு வந்து பங்கிட்டு கொடுத்ததுனால தான் இந்த நடு நரம்பு வந்துச்சு அப்படின்றது சொல்லுவாங்க ராமபிரானால். இல்லை பாருங்கள், எந்த இலையாவது ரெட்டை இது இருக்குதா? ஆனால் வாழை இலையில் மட்டும் ரெண்டு கோடு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாமே குட்டி குட்டி கதைகள் தான். ஆனால் வந்து நம்ம எம்பெருமானோட பெரு பெருமையை கேட்கும்போது நமக்கு ரொம்ப வந்து புல்லரிக்கிறது. அதான் அதனால் நம்ம என்றைக்கும் அவரை வந்து சரணாகதி என்று அவர் பாதத்தை நாம் நம்பி அவரை பிடித்து கொண்டால் நம் நிச்சயம் நம்மளை ஒரு லிஃப்டில் அழைத்து செல்வார். அதனால் தான் சொல்லுவேன், எப்போதும் அதாவது எப்போதும் மேஜிக்கல் நடக்காது, மிராக்கல் நடக்கும். மேஜிக்கல்ன்றது சும்மா கண்கட்டி வித்தை தான், மிராக்கல்ன்றது கட்டாயம் அது நிலச்சிருக்கக்கூடியது. அதனால தான் சொல்கிறேன், தயவுசெய்து பார்ப்பவர்கள் பிடிக்குதோ பிடிக்கலையோ ஒரு சப்ஸ்கிரைப் போடுங்க. இந்த சப்ஸ்கிரைப் பார்ப்பவர்கள் அனைவருக்கும் நான் நிச்சயம் டெய்லி கிருஷ்ணன்ட்ட வந்து எப்பா என்னுடைய உன் உன் உன்னோட பாலகோபால சப்ஸ்கிரைபர் அனைவரையும் நீ ஒரு துளி பாதத்தில் வச்சுக்கோ, அவர்களை நல்லபடியாக காப்பாற்று அப்படின்னு நான் டெய்லி வேண்டிக்கிறேம்மா. இது உறுதி. அனைவரும் சப்ஸ்கிரைப் போட்டு சீக்கிரம் கடகட என்று ஏற்றி நம் எம்பெருமான் சேவைக்காக நான் செய்கிறேன். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணாடா கண்ணுங்களா.